ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 2026இல் தங்க நகைக்கடன் தள்ளுபடியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வெளியாயிருக்கு. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எவ்வளவு சவரன் இருந்தால் கிடைக்கும், கூட்டுறவு வங்கியில் மட்டும்தான் கிடைக்குமா, எப்போ வச்சதுலேருந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடியானது கிடைக்கும், நீங்கள் மெம்பர்ஷிப்பாக இருக்கணுமா இல்லது அக்கௌண்ட் இருந்தால் மட்டுமே இந்த தள்ளுபடி கிடைக்குமா அப்படிங்கிறது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கூட்டுறவு வங்கிகளில் வைத்திருக்கிற நகைக்கடன் 5 சவரன் வரை தள்ளுபடியாக வாய்ப்புள்ளதாக அரசல் புரசலாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சிகளிலுமே இதுக்கான டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு. கடந்த 2021 தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதியாக நகைக்கடன் தள்ளுபடி, மகளிர் உரிமை தொகையாக 1000 ரூபாய், பயிர்க்கடன் தள்ளுபடியெல்லாம் அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி அந்த அறிவிப்பையும் இந்த அறிவிப்புகளை எல்லாம் நிறைவேற்றியதை தொடர்ந்து மீண்டும் இந்த நகைக்கடன் தள்ளுபடியானது எடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் தேர்தல் வியோகமாக இந்த நகைக்கடன் தள்ளுபடி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்பவுமே இந்த தேர்தல் வியோகமானது மார்ச், ஏப்ரல், மே காலகட்டத்தில் தான் எடுப்பாங்க. தேர்தல் தேதி இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. அனௌன்ஸ் பண்ணின முன்னாடியே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெரிய தலைக்கட்சிகளான அதிமுக, திமுக, தவெக எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியாகும் அப்படின்னு பெரும்பாலானோரில் எதிர்பார்க்கப்படுது. இது யார் யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு வங்கி அல்லது மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அல்லது மெம்பர்ஷிப் வச்சுருந்தீங்கனாலே இந்த தள்ளுபடியானது கிடைக்கும். பயிர்க்கடன் தள்ளுபடி அல்லது உங்களுக்கு 10 பவுன் வரைக்கும் நீங்கள் நகை வச்சுருந்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வருடம் வரைக்கும் உங்களுக்கு வட்டியில்லா கடனெல்லாம் இந்த கூட்டுறவு வங்கிகள் வாயிலாக கொடுத்துட்ருக்காங்க. தற்போது 5 சவரன் வரைக்கும் தள்ளுபடியாக வாய்ப்பு இருக்குது கூட்டுறவு வங்கியில் நீங்கள் வைத்த நகைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே 2021இல் கூட்டுறவு வங்கியில் 40 கிராம் வரைக்கும் தள்ளுபடி போட்டிருந்தாங்க. அதுக்கு அக்கௌண்ட் மட்டும் இருந்தாலே போதும், மெம்பர்ஷிப் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தமிழக அரசு 6000 கோடி ஒதுக்கி தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் மீண்டும் இந்த நகைக்கடன் தள்ளுபடியானது மிக முக்கிய பேச்சு பொருளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளிடையுமே ஒரு முக்கியமான விவாதம் போயிட்டுருக்கு.